சிக்கந்தர் மலைன்றீங்க
ஏங்க அது சிக்கந்தர் மலை தானே கெஜெட்லயே இருக்கு. இந்த ஆவணம் இந்த இருக்கு, ஆவணம் இருக்கு கெஜெட்லயே.
சார். அதுதான் இப்ப பிரச்சனை. இல்ல பிரச்சனையே அதுதான். நீங்க தான் சிக்கந்தர் மலைன்றீங்க, அங்க இருந்தா பிரச்சனை ஆரம்பமாகுது.
சார் சிக்கந்தர் மலைன்னு பிம்பத்தை ஊட்டு நீங்க தான்.
அதுக்கப்புறம் ஆட்டை குடு இல்ல, அதுக்கப்புறம் ஒரு ராஜபாளையத்துக்கு எந்த கசட்ல நீங்களா ஒரு கசட்ல உங்க கசட்ல இருக்கா?
அது எங்களுக்கு சிக்கந்தர் மலை தான். முருகன் உங்களை முருகன் வந்து கெஜெட்ல இருக்கு.
இந்த மேல இருக்கிற பள்ளிவாசல் வேணா இருக்கும் சார்.
இந்த கெஜெட்ல இருக்கு ஆவணமே.
இதெல்லாம் ஆதாரமா ஏத்துக்கிற முடியாது. ஏதோ ஒரு A4 paper தூக்கிட்டு வர்றீங்க, ஏதோ ஒரு A4 பேப்பர்ல நீங்க வந்து ஏதோ பிளாட் போட்டிருக்காங்க, அதை கொண்டு வந்திருக்கீங்க.
என்ன A4 sheet paper இருக்குன்னா
ஏன்னா இதை கொண்டு வந்துக்கிட்டு நீங்க கசட்டுன்றீங்க சார். தானே ஆளுநர் சார்.
மாமன்னர், மன்னர் ஆளுநர், ஆளுநர் பதவி அது வந்து மன்னர் தான் சரிங்களா?
அதான் சார் இது
மன்னர் ஆண்டவர் தானங்க ஆளுநர். ஆளுநர் என்னங்க, அது மன்னர் தாங்க ஆளுநர்னா.
எங்க ஆண்டாரு? சரி, எங்க ஆண்டாரு சார்? எங்க ஆண்டாரு?
2026 அரசியலுக்காக எப்படி கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பை உருவாக்குனாங்களோ அதே குண்டு வெடிப்பை மதுரையில வந்து இந்த ஆன்மீக அரசியல், ஆன்மீகத்தை வச்சு ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய
சரிங்க சார், கோயம்புத்தூர்ல யாரு சார் குண்டு வச்சது?
நாங்க முழுமையா வந்து பள்ளி பாபாவையும் இவரையும் நாங்க ஏத்துக்கல. இன்னைக்கு அவங்க ஏத்துக்க கட்டத்தை நீங்க கொண்டு வர்றீங்க. இவ்வளவு விஷயம் இப்பவே வென்றாங்கனாக்கா அப்ப எந்த கம்யூனிகேஷன் இல்லாத காலங்கால எவ்வளவு குறைசல் கொடுத்துருக்கு. இவ பேசுற பேச்சு பார்த்தா அந்த கூட்டத்துக்கும் இவ செஞ்ச விஷயத்துக்கும் ஒரு சின்ன ஸ்பார்க் ஆயிருந்துச்சுன்னா அந்த உண்மையிலே மேலே ஏறி இருப்பாங்க. இத்தனை நாள் நான் திமுக நான் வந்து ஆதரவு பண்ணலங்க, இன்னிலிருந்து சொல்றேங்க, நான் திமுக முழு ஆதரவுக்கு தயாரா இருக்குங்க. திராவிட கழகத்துக்கும் திராவிட பூமி, இது திராவிட பூமிங்க, இது யாருமே தொட்டு கூட பார்க்க முடியாது. உங்களெல்லாம் உள்ள விட்டோம்னா நீங்க வந்து இப்ப எங்களை எப்படி நீங்க வந்து தாலிபான் ஆட்சி நீங்க சொல்றீங்களோ அது போல நீங்க செய்யறது ஹிட்லர் ஆட்சியால இருக்கு.
இல்ல சார், உங்களை இல்ல சார், கடவுளுக்கு மதிப்பு சார்.
ஏங்க அவங்க இத்தனை பேர் தூண்டி விடுறது யாருங்க?
சார் கடவுள் அசைவம் சார், முருகன் அசைவ கடவுள் சார்.
இப்ப இத்தனை பேர் மக்களையும் தூண்டி விட்டது யாரு? எச் ராஜான்ற. எச் ராஜா வந்து வீம்புக்கு அவர் வந்து தானா வந்தவர்.
தூண்டி சார், இது மக்களோட விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் SRJ சுல்தான் ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப திருப்பரங்குன்றம் மலையில உங்க தரப்பு வந்து ஆடை தூக்கிட்டு போன விவகாரம் எவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனையா வெடிச்சிருக்கு பாத்தீங்களா? ஸோ பிள்ளையார் சொல்லி போட்டது நீங்க தான்.
அது மட்டும் சொல்லாதீங்க, பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து நீங்க தான், நாங்கள் இல்லை.
இல்ல நான் சொல்ல முடியாது.
அதாவது அர்ஜுன் சம்பத் பிள்ளையார் சொல்லி போட்டு கம்முன்னு உட்காந்துருக்காரு. இந்த கூட்டத்திலே ஆளை காணா, எங்க போனாலும் தெரியல. சரியா? அவர் பிள்ளையார் சொல்லி போட்டாரு. அது வந்து உங்க மறைமுகமா வந்து அதிகாரிகளை வந்து துஷ்பிரயோகம் பண்ணாங்க. அந்த அதிகாரிகளால் வந்த ஒரு துன்புறலோ எங்களோட உரிமைகளை பறிக்கும் நோக்கத்தினால இந்த விஷயம் நடந்தது.
எது உரிமை? எது சார் உங்களுடைய உரிமை?
சார் எங்க சுய உரிமை தானே சார் அது.
எது உரிமை
ஆடுன்ற இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, இந்த அப்ப அர்ஜுன் ராஜா எச் ராஜா சொல்லிட்டாப்ல, நீ அங்க சுத்தி இப்ப நான் ஏற்கனவே பேர் சொல்லியிருந்தேன், எங்க சுத்தி சுத்தி வந்துட்டாரா?
சார்? இப்ப வந்து சார் காவல்துறை
இப்ப என்ன சொல்றாரு கடைசியில அங்க மேல தர்காவை இடிங்கன்ற அளவுக்கு வந்து நிக்கிறாரு.
இல்ல அப்படி சொல்லக்கூடாது, இடிங்கன்னு அவர் சொல்லக்கூடாது.
அது இடிங்க நிக்கிறாரு இப்ப.
இல்ல இல்ல அப்படி சொல்ல கிடையாது சார்.
இது வந்து பாபர் மசூதியும் இது வடக்குன்னு நினைச்சுக்கிட்டாரு, சரிங்களா?
ம்
இன்னொரு தரப்பு இது வந்து எப்படின்னா நீங்க காசு கொடுத்து வந்த கூட்டம், இன்னொரு நீங்க வந்து வந்திருக்க ஆன்மீகத்துக்காக வந்த கூட்டம் அதுக்கு.
ம்
இது வந்து ஒரு மக்களை கிளர்ச்சி பண்ணி பயம்புறுத்தி வந்த கூட்டம் ஒரு பக்கம் இருக்கு, சரிங்களா?
ம் அப்படியெல்லாம் கிடையாது சார். இல்ல நீங்க பொத்தாம் பொதுவா அப்படி சொல்ல முடியாதுல்ல.
அப்படிலாம் இல்லை, இது வந்து பயம்புறுத்தி வந்த கூட்டம் தான்.
இல்ல இல்ல சார்,
இப்ப வந்து இருங்க, இது நாங்களே வந்து இது வந்து தவிர்க்கிறோம். மக்கள் பொதுமக்களை வந்து பயம்புறுத்தக்கூடாது.
சார் நீங்க நான் இல்ல சார்,
நீங்க வந்து இப்ப யார் இருங்க, இது என்ன மேட்ரு முதல்ல யாரு நாங்க சொன்னோமா? நாங்க வந்து இது வந்து இந்த மலையை வந்து நாங்க வந்து ஆக்குபை பண்ணுவோம் சொன்னோமா நாங்க?
இல்ல நீங்க தானே சிக்கந்தர் மலைன்றீங்க
ஏங்க அது சிக்கந்தர் மலை தானே கெஜெட்லயே இருக்கு. இந்த ஆவணம் இந்த இருக்கு, ஆவணம் இருக்கு கெஜெட்லயே.
சார். அதுதான் இப்ப பிரச்சனை. இல்ல இல்ல பிரச்சனையே அதுதான்.
நீங்க கெஜெட் இது இப்ப நாங்க வந்து இப்ப புதுசாவா பண்றோம்? நீங்க என்னமோ புதுசா வந்து சொன்ன மாதிரி வச்ச மாதிரி இருந்தா பரவாயில்ல.
இல்ல நீங்க தான் சிக்கந்தர் மலைன்றீங்க, அங்க இருந்தா பிரச்சனை ஆரம்பமாகுது.
சார் சிக்கந்தர் மலைன்னு பிம்பத்தை ஊட்டு நீங்க தான்.
அதுக்கப்புறம் ஆட்டை கொடு இல்ல, அதுக்கப்புறம் ஒரு ராஜபாளையத்துக்கு இல்ல சார், ஒரு ராஜபாளையத்துக்காரங்க
அது எங்களுக்கு சிக்கந்தர் மலையா? இப்படி சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டாங்க, சிக்கந்தர் மலையை நீங்க அபகரிக்க போறாங்க, சிக்கந்தர் நம்ம வந்து மகா பதிவர போகுது, thiruparankundram போகுது அப்படின்னு நீங்க முருகனை உங்களை முருகன் வந்து கவர்மெண்ட் கஜெட் தான் சார், எங்க கஜெட்ல இருக்குல்ல.
எந்த இல்ல சார், எந்த கசட்ல நீங்களா ஒரு கசட்ல உங்க கசட்ல இருக்கா? அப்படியா சார்? கவர்மெண்ட் கசட்ல அப்படியா இல்ல, thiruparankundram Murugan கோயில் தான், thiruparankundram மலை தான்
ஏன் கவர்மெண்ட் கஜெட்ல இல்ல? இந்தா பாருங்க, இந்தா இருக்குல்ல, உங்களுக்கு ஆவணமே அனுப்புறேன்.
சார். மேல இருக்கிற பள்ளிவாசல் வேணா இருக்கும் சார்.
கெஜெட்ல இருக்குல்ல, இந்த கெஜெட்ல இருக்கு ஆவணமே.
இதெல்லாம் ஆதாரமா ஏத்துக்கிற முடியாது. ஏதோ ஒரு A4 paper தூக்கிட்டு வர்றீங்க, ஏதோ ஒரு A4 பேப்பர்ல நீங்க வந்து ஏதோ பிளாட் போட்டிருக்காங்க, அதை கொண்டு வந்திருக்கீங்க.
என்ன A4 sheet paper இருக்குன்னா
ஏன்னா இதை கொண்டு வந்துகிட்டு நீங்க கெசட்டுன்றீங்க சார். இதெல்லாம் நம்ப முடியுமா சார்?
அப்ப நீ எடை போட்ட இடக்கா நீ எதுல நீ ஏட்டுல தகரத்துல எழுதுறீங்களா நீங்க?
இல்ல சார், இது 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 கெசட்னு எப்படி ஆன்லைன்ல இருக்கா?
இல்ல சார், இப்ப நீங்க எழுதுறீங்க பேப்பர்ல. இப்ப நீங்க பேப்பர்ல எழுதாம ஆன்லைன்ல தான் எடுக்கிறோம்.
எங்க இது இது எங்க சார், எந்த ஆன்லைன்ல எடுத்தீங்க இது?
இப்ப நீங்க
எந்த வெப்சைட்ல சார் எடுத்தீங்க இது?
பேப்பர்ல போறீங்க.
சரிங்க சார், எந்த வெப்சைட்ல இது எடுத்தீங்க?
இல்ல சார், இதை நீங்க பேப்பர்ல போறீங்க, இப்ப எடுக்கிறீங்க, நீங்க பேப்பர்ல தானே ஜெராக்ஸ் எடுக்கிறீங்க.
ஆமா சார்.
அப்ப எதையும் ஜெராக்ஸ் எடுத்திருந்தேனாக்கா இருக்கிற ஆவணம் வந்து இது இதுக்குள்ள படங்களை புகைப்படம் போட்டு, இது புகைப்படம் போட்டு இதோட இது பண்ணி, ஏன்னா இந்த தர்காக்குள்ள பாத்தியப்பட இடம் தான் முருகன் கோயில்.
எது இல்ல அதைத்தான் சொல்றேன். இது சரி, எந்த வெப்சைட்ல இது எடுத்தீங்க? ம் ம்
அங்க வந்து பாத்தியப்பட்ட இடம் தான் கீழே காட்டுறாங்க. மேல வந்து அது என்ன ஸ்தலம், அது அந்த ஸ்தலத்தையும் காட்டுறாங்க, ஐயா ஸ்தலத்தையும் காட்டுறாங்க.
ம் ம்
மூணுமே கெஜெட்ல காமிச்சு தான் கொண்டு வராங்க. தர்காவோட பாதையில இருந்து இந்த கீழே இருந்து மேல வரைக்கும் என்னென்ன இடங்கள் இருக்குன்னு அதுல கீழே படியில முதல் படியில இருந்து உச்ச வரைக்கும் காமிச்சிருக்காங்க.
சார் யாருமே அதான் சார், எல்லாம் நீங்க சொல்றத வாஸ்தவம் சார்.
இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாங்க வந்து உடனே வந்து பறிக்கிறோம் வைக்கிறோம்னு சொல்றது மிகப்பெரிய தவறு.
இல்ல இல்ல, மாமே மச்சான் மாதிரி இணக்கமா இருக்கிற மக்கள்கிட்ட நீங்க போய் ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன்ட்டு போனதுதான் பிரச்சனையே இப்ப.
ஏங்க ஆடு வெட்டினா என் மாமன் மச்சான் தானே சாப்பிட போறாங்க, நாங்களுமா சாப்பிடுவோம்?
ஆமா, அது வெளியூர்காரர்கள் இல்ல, அங்க உள்ள மக்கள் சார்.
காலகாலமா சாப்பிடுறது என் மாமன் மச்சான் சேர்ந்து தான் சாப்பிடுறாங்க.
இல்ல சார், இப்ப புகார் வந்துருச்சுல சார்.
அதுலயே பாத்தீங்கன்னா ஆறுமுகம் சொல்லி தான் இங்க எந்த கொட்டத்தெருல உள்ளவர் தான் அந்த ஆடை தூக்கிட்டு போறவர் அங்க மேல, அவர் தான் ஆடை உரிக்கிறவர்.
ம்
அது தெரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
அங்க உள்ள என் மாமன் மச்சான் தான் அந்த தோல்ல தூக்கிட்டு வரவங்க, புதுசா வந்து தூக்கிட்டு போக கிடையாது.
சார் காவல்துறை தடுத்துருச்சு பிரச்சனைன்னு சொல்லிட்டு, அதையும் மீறி நீங்க ஆட்டை தூக்கிட்டு போனீங்கன்னா என்ன சார் அர்த்தம்?
ஏங்க எங்க உரிமை வந்து இதுங்கங்க.
சார் வட்டாட்சியர் சார், வட்டாட்சியர் பீஸ் மீட்டிங்ல என்ன சார் சொன்னாங்க?
நாங்க வந்து இப்ப நீங்க இப்ப நாங்க வந்து யாரு திமுக ஆட்சி, திமுக தான் வந்து இது வந்து பறிக்குது. யாரு ஆர்டிஓ யாரு, அதிகாரி யாரு, இந்த அதிகாரம் யார் கையில இருக்கு? நாங்க வந்து திமுகவை கேள்வி கேட்கிறோம். ஏன் திமுக வந்து இத்தனை இஸ்லாமியருக்காக ஓட்டு வாங்கினோம், இஸ்லாமிய ஓட்டு போட்டா இஸ்லாமிய உரிமைகளுக்காக நின்னீங்க, நீங்க எல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா நாங்க கேள்வி கேட்கும் போது நீங்க அரசாங்கம் வந்து அரசாங்கம் நடுநிலையாகணும், நடுநிலையா இருக்கணும்.
சார் அரசாங்கம் நடுநிலையா தான் இருக்கு. அரசாங்கம் நடுநிலையா தான் சார் இருக்கு. அதனாலதான் வந்து நடுநிலையா தான் இருக்கு. அரசாங்கமா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், மாவட்ட ஆட்சியரா இருக்கட்டும், நடுநிலையா தான் இருக்கு. உதாரணத்துக்கு காரணம், ஆடு கொண்டு போறதை தடுத்த அதே காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் தான் வந்து இந்து அமைப்புகள் போராட்டம் 144 போட்டாங்க, தடுத்தாங்க, கட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க கலவரத்தை.
அதெல்லாம் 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 சொல்றேன்ல, நான் இப்ப அதான் சொல்ல வந்தேன். பாதியை நீ பேச விட்டா உங்களுக்கு தெரியும்.
சரி சொல்லுங்க சார்.
நான் அதைத்தான் நான் சொல்ல வரேன். அந்த அதிகாரத்தை வந்து நாங்க கேட்டுட்டு இருக்கும் போதுதான் நாங்க இந்துக்களுக்கும் கேட்டு நாங்க வரல. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நாங்க வந்து பிஜேபி எதிர்த்தோ RSS எதிர்த்தோ நாங்க வந்து மக்களை வந்து இந்து மக்களை எதிர்த்தோ நாங்க வரல. ஆளும் அதிகாரம் ஆளும் அரசு ஏன் எங்களை தடுக்குன்னு தான் நாங்க அந்த இடத்துல வந்தோம்.
சார் அது புகார் சார் மேல அங்க
அது ஏன்னா இருங்க அதிகாரி இருங்க சார், அதிகாரி தான் தடுத்தாங்க அந்த இடத்துல. அதிகாரி தான் போக கூடாதுன்றாங்க, அதிகாரி தான் போக கூடாதுன்னாங்க.
சார் புகார் வந்திருக்கு சார். சார் புகார் வந்திருக்கு, அதிகாரி கிட்ட புகார் வந்திருக்கு, மேல ஆடு கோல் சார்.
அவங்களோட ஆவணம் இருக்கா, ஆவணம் இருக்கான்னு கேட்கறப்ப அவங்க என்ன சொல்றாங்க, வாய்மொழி ஆவணம் தான் வந்திருக்கு, எங்களுக்கு ஆவணம் வரலன்றாங்க.
அதனாலதான் காவல்துறை தடுக்கிறாங்க சார். மாவட்ட ஆட்சியர் அழகா விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது புகார் வந்ததன் அடிப்படையில் காவல்துறை அங்க தடுத்து நிறுத்துறாங்க, மேல ஆடு கோழி கொண்டு போக கூடாதுன்னு. அதோட சார் தடுத்தாங்க சார், அதோட பிரச்சனை முடிஞ்சிருக்கும். திரும்ப ஒரு நபர் வந்து ராஜபாளையத்து நபர் போல அவரை கூட்டு வெளியூர்கார கூட்டு வந்து.
சார் எங்களுக்கு ஆடு கொண்டு போறதோ கோழி வெட்டுறதோ எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்க சார், Okay sir.
இது வந்து காலங்காலமா வந்து செய்யக்கூடிய விஷயம். நாங்க வந்து ஒரு பாரம்பரியம், இஸ்லாமிய உணர்வு, சரிங்களா? பக்தர்களோட, இஸ்லாமியன்றோட பக்தர்களோட உணர்வு. இது வந்து இஸ்லாமிய மட்டும் கிடையாது.
இல்ல அந்த தர்காவுக்கு சார் இந்துக்களும் வர்றாங்க.
இது வந்து இஸ்லாமிய மட்டும் வந்து இந்துக்களும் வந்து அங்க வந்து இந்து மக்களும் வராங்க, அவங்களும் நிச்சயம் பண்றாங்க.
ஆமா
எப்படி பாண்டி கோயில்ல கொண்டு வந்து கிடா வெட்டுறாங்களோ அது போல இங்க வந்து கிடா வெட்டின பல பேர் இருக்காங்க, சரிங்களா?
ஆமா. இல்ல சார் கெடா வெட்டுற இல்ல கெடா வெட்ட
அது போல வந்து இது வந்து சமத்துவ பூமிங்க, இது திராவிட பூமிங்க.
சார் அதான் சார். சார்
இந்த திராவிட கொள்கை இருக்கிறனாலதான் இன்னைக்கு 145 போட்டாங்க, சரிங்களா? இன்னைக்கு நின்று அதனாலதான் அந்த இன்னைக்கு நாங்க நினைச்ச போது அது போகும்போது இன்னைக்கு இன்னையோட சுயநலத்தையும் இன்னைக்கு சுயரூபத்தையும் நாங்க இப்பதான் பார்த்தோம். நாங்க வந்து புது இந்த இதுல பாக்கல. இன்னைக்கு ஏன் வந்து இன்னைக்கு வந்து நாங்க முழுமையா வந்து பழனி பாபாவையும் இவரையும் நாங்க ஏத்துக்கல. இன்னைக்கு அவங்க ஏத்துக்க கட்டத்தை நீங்க கொண்டு வர்றீங்க. இவ்வளவு விஷயம் இப்பவே வென்றாங்கனாக்கா அப்ப எந்த கம்யூனிகேஷன் இல்லாத காலங்கால எவ்வளவு குறைச்சல் கொடுத்துருப்பாங்க.
சார் இது குடைச்சல் கிடையாது, இது குடைச்சல் கிடையாது.
இவங்க தூண்டுதல் ஏங்க இப்பவே இப்படி ஒரு தூண்டுதல் பண்றாங்களேங்க.
என்ன தூண்டுதல் சார்?
இவர் ஹெச்ராஜா எப்படி தூண்டி விட்டு போறாருங்க, மேலே ஏறி உடைங்கன்ற அளவுக்கு சொல்லிட்டு போறாருங்க.
என்ன தூண்டுதல்? இல்ல இல்ல அது தவறு சார், அவர் அப்படி சொல்லவே கிடையாது சார், தவறான கருத்து.
ஏங்க அவர் பேச எனக்கு ஒரு தனிநபர் பொதுமக்கள் போன் பண்ணி எனக்கே பயமாயிடுச்சுப்பா, அவர் பேசுறேன்னா அப்படி பேசியிருக்காங்க. ஒரு பொதுமக்கள் பயந்து பேசுறாங்கங்க, என்னங்க இப்படி பேசிட்டு போறாங்க?
எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த பேசுற பேச்சு பார்த்தா அந்த கூட்டத்துக்கும் இவ செஞ்ச விஷயத்துக்கும் ஒரு சின்ன ஸ்பார்க் ஆயிருந்துச்சுன்னா அந்த உண்மையிலே மேலே ஏறி இருப்பாங்க.
சார் அதனாலதான் சார்.
ஏறி அவங்க மேல உடைக்கிறதுக்கு உண்மையில வாய்ப்பு இருக்கு.
இல்ல சார், இதெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது சட்ட
என்ன மேலே ஏறி அவர் மேல போய் தர்காவை உடைக்க போனாதான் அவர் இது சிக்கந்தர் பவான்னு சொல்லி ஒரு தப்பான பிம்பத்தை போடுறாப்புல.
இல்ல இல்ல இல்ல, அதாவது சில சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து சார், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னா 144 போட்டு காவல்துறை அரசாங்கம் சிறப்பா செயல்பட்டு இருக்கு.
ஏங்க அவர் ஆன்மீக சார்ந்தாங்க. ஏங்க அது ஆளும் அரசு ஆளும் அதிகாரம் இது திராவிட.
ஆமா.
நான் இப்ப சொல்றேங்க, இத்தனை நாள் நான் திமுக நான் வந்து ஆதரவு பண்ணலங்க, இன்னிலிருந்து சொல்றேங்க, நான் திமுக முழு ஆதரவு கொடுக்க தயாரா இருக்குங்க.
ம் ம்
திராவிட கழகத்துக்கும் திராவிட இது திராவிட பூமிங்க, இது யாருமே தொட்டு கூட பார்க்க முடியாது. நான் மதுரையில வந்து நீ அடுத்து நீ ரெண்டாவது இடத்த நாங்க கொண்டு வந்தோம், நாங்க தான் வள வந்தோம்.
ம் ம்
இன்னைக்கு அடுத்து பிஜேபி எப்படி ரெண்டாவது இடத்துல இங்க நிக்குது, அடுத்துல நிக்குதா இல்லையா மட்டும் பாத்துக்கோங்க.
எங்க இது இல்லையா சார்?
நாங்க முழுமையா வந்து நீ இஸ்லாமிய அனைத்தும் திராவிட கழகம் திமுகவுக்கு வேலை பார்ப்போம், திமுக நிப்போம், சரிங்களா?
திமுகவுக்கா சார்? ஓகே. ம்
இது எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்களை வரவே கூடாதுன்ற நோக்கத்தை நாங்களும் வந்துட்டோம். இஸ்லாமிய இனி இது தொடர்ந்து நாங்க இஸ்லாமிய திமுக பல கருத்துக்கள் இருந்துச்சு. இப்ப நீங்க செஞ்ச விஷயத்த பார்த்தா அந்த கருத்து பிம்பம் உடஞ்சிருச்சு.
ம்
இப்ப உங்களெல்லாம் உள்ள விட்டோம்னா நீங்க வந்து இப்ப எங்களை எப்படி நீங்க வந்து தாலிபான் ஆட்சி நீங்க சொல்றீங்களோ அது போல நீங்க செய்யறது ஹிட்லர் ஆட்சியால இருக்கு.
ம் இல்ல சார், உங்களெல்லாம் இல்ல சார், உங்களெல்லாம் நீங்கன்னு என்னைய சொல்றீங்க சார் நீங்க.
சார் நீங்க என்ன நீங்க எல்லாம் சப்போர்ட்டா தானே வரீங்க, இப்ப நீங்க தான் இல்லாதா?
இல்ல சார், இல்ல இல்ல இல்ல, நம்ம நம்ம இல்ல இல்ல, நம்ம வந்து நடுநிலையா தான் இருக்கோம்.
அப்ப அதுதான் நீங்க எப்படி எங்களை அவங்க தாலிபான் ஆட்சி பாகிஸ்தான் ஆட்சின்ட்டு நீங்க வந்து ஹிட்லர் ஆட்சி தான் நடக்கும் இங்க.
இல்ல இல்ல
இந்த ஹிட்லர் ஆட்சியை ஒடுக்குறதுக்கு நாங்க வருவோம்.
சார், அந்த இல்ல இல்ல, அப்படி நீங்க அப்ப அப்படி சொல்ல முடியாது. 144 போட்டு சார் பழங்கானத்துல இருங்க சார்,
திமுக ஆளும் அரசு கண்ணியமான அரசு. இப்ப நான் இந்த இதுல வந்து பிம்பம் தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு, யார் பாதுகாவலன்னு.
இருங்க சார்.
உண்மையிலே திமுக வந்து பாதுகாவலன் தான் இஸ்லாமியர்களுக்கு.
சார் பழங்கானத்துல இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சுல சார், இவ்வளவு பெரிய கூட்டம் நடந்துச்சுல, ஏதாவது சின்ன அசம்பாவிதமாக நடந்துச்சாங்க? நீங்க மக்களை பொத்தாம் பொதுமா ஹிட்லர் அப்படி இப்படின்னு சொல்ல முடியாதுல்ல பொதுமக்களை.
பொதுமக்கள் ஹிட்லர் கிடையாதுங்க, பொதுமக்கள் மாவங்க. பொதுமக்களை பயன்படுத்தி இவங்க தான் இவங்க பண்ற இது ஒரு ஆள் ரெண்டு ஆள் சில நபர் அதிகபட்சம் எத்தனை பேர் அதுல பேசியிருப்பாங்க இந்த கூட்டத்துல?
சார் அதுதான் பிரச்சனையே. ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஆட்டை தூக்கிட்டு போறதுனாலதான் பிரச்சனையே. இப்ப நீங்க இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு எதுக்கு ஆட்டை தூக்கிட்டு போனதுனாலதானே பிரச்சனை.
ஏங்க ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஆட்டை எடுத்துட்டு போனாங்கன்னா ஆட்டை சொல்லிட்டாங்க, மரியாதை வந்து வீடு வந்தாச்சு, போகக்கூடாதுன்னாங்க, போகக்கூடாதுன்னு நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமா சார்,
வீம்பு எடுத்துட்டு போனோமா, எது வெட்டோமா, இல்ல கோயில் வாசல்ல போய் வெட்டோமா?
வந்துட்டீங்க.
இல்ல இல்ல, நாங்க கோயில் வாசல்ல போய் நின்னோமா? நாங்க கோயில் வாசல்ல போய் உங்க உரிமையை கேட்கல, எங்க கோயில் வாசலை விட்டு நாங்க யாருக்குன்னு நான் சொல்ல.
சார் அதே மாதிரி அவங்க
ஏன் இடத்துக்கு போய் ஏன் நிக்கிறீங்கன்னு தான் நான் சொன்னோம். ஏன் இடத்துக்கு போறது, நான் ஏன் வீட்டுக்குள்ள போறதுக்கு நீங்க யாருங்க நீங்க பாட்டுறதுக்கு?
சார் போங்க சார், உங்க வீட்டுக்கு போங்க சார். உங்க வீட்டுக்கு எல்லாரும் தான் வர்றாங்க. ஆடு மாடு சார் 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 முருகன்.
நான் என் வீட்டுக்கு இன்னைக்கு போறேன், கறி சாப்பிட கூட இதுங்க என் வீட்டுல பக்கத்துல இந்த பாப்பன்ற விஷயத்த நீ காட்டிட்டீங்களே இன்னைக்கு அந்த விஷயத்த கொண்டாந்துட்டீங்களே இன்னைக்கு.
ம் ம் இல்ல இல்ல, இது தவறான இது.
நீங்க வந்து கறி சாப்பிட மாட்டீங்க, நீங்க வந்து எதுவும் சாப்பிட மாட்டீங்கன்ற பிம்பத்துக்காக
சார்.
இது தவறான.
நீங்க சாப்பிட மாட்டேன்னு இருக்க ராஜா எச் ராஜா பாப்பான் தானே, அந்த பாப்பா அது காமிச்சிட்டாருல,
சரி சார், அந்த இருங்க சார், அந்த கூட்டத்துல வந்தவங்க யாருமே கறி சாப்பிடுவாங்க எல்லாமே.
எல்லாமே கறி சாப்பிடக்கூடியவங்க தானே.
அந்த கூட்டத்துல சார் முருகன் கடவுளுக்கு மதிப்பு சார்.
அப்ப எதுக்கு தூண்டுதல் வராங்க? ஏங்க அவங்க இத்தனை பேர் தூண்டி விடுறது யாருங்க?
சார் கடவுள் அசைவம் சார், முருகன் அசைவ கடவுள் சார்.
இப்ப இத்தனை பேர் மக்களையும் தூண்டி விட்டது யாரு? எச் ராஜான்ற.
யாரு தூண்டி சார்?
எச் ராஜா வந்து வீம்புக்கு அவர் வந்து தானா வந்தவர்.
இது மக்களோட விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். எப்படி நீங்க தூண்டுதல் சொல்ல முடியும்?
விழிப்புணர்வுன்றவங்க வந்து மக்களை பாதுகாவலா இருக்கணும். இந்த விஷயத்துக்கு போகாதீங்க, செஞ்சிடாதீங்க, பொதுமக்கள் பாதுகாக்கக்கூடியவங்க, பாதுகாக்கப்பட வேண்டியவங்க, எல்லாமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இது.
ஆமா சார், மக்கள் விழிப்பு சார். உங்களுக்கு
ஏங்க இதே நாய்க்கர்மார்கள் தான் இந்த காதல் இந்த எங்க பாதுஷாவை வந்து பலி கொடுத்தவங்க தான். மேல ரத்தம் அவர் ரத்தம் தானே வடிஞ்சிச்சு. இதே சிக்கந்தர் மலையில வந்து அவர் ரத்தம் வடிஞ்சிச்சா இல்லையா?
எங்க சொல்றீங்க?
அப்ப அவர் ரத்தம் கொடுக்கும் போது உங்களுக்கு அந்த அசுத்தம் தெரியலையா?
இல்ல இல்ல, யாரு சார்?
யாருக்கு?
யாருக்கு ரத்தம் கொடுக்கணும்?
உங்க பொதுமக்கள் தாங்க, இவங்க தானே சொல்றேன்.
யாருக்கு ரத்தம்?
அவர் அங்கதானே சகிதானாரு.
சார் சிக்கந்தர் எதுக்கு சார்?
சிக்கந்தர் பாபா அங்கதானே வெட்டினீங்க, தொழுவும் போது அங்கதானே வெட்டினீங்க.
யார் வெட்டினது சார்? யார் வெட்டினது சார்?
அப்ப தொழுவும் போதுல ஏங்க அதே நாய்க்கர் ரெண்டாவது விஜயநகர பேரரசு நாய்க்கர் தாமா தானே வெட்டுறாங்க.
இதெல்லாம் இல்ல இல்ல ஆதாரம் சார். இல்ல இல்ல ஆதாரம் இல்லாத சார்.
ஆதாரம் ஏங்க உங்க ரெக்கார்ட்லயே நாங்க மாறு தட்டி நாய்க்கர்ல நாங்க தான் வெட்டணும்னு சொல்றாங்க, மாறு தட்டி சொல்றாங்க, நாங்க தாங்க வெட்டணும்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது ஆதாரம். அதுக்காண்டி தொழுகையில அதெல்லாம் தவறான வரலாறு, தவறான வரலாறு சார்.
அதே ரத்தத்தை சிந்து நடந்தானே அது. அப்ப மனுஷ ரத்தங்க சிந்தலாம், ஆடு ரத்தம் சிந்த கூடாதாங்க?
சார் பாண்டிய மன்னர்
அப்ப மனுஷ ரத்தம் சிந்துன்னு நினைக்கிறீங்களாங்க நீங்க?
இல்ல சார், பாண்டிய மன்னருக்கும் சிக்கந்தருக்கும் நடந்த சண்டை அது. நீங்க ஒரு தவறான வரலாறு திணிக்க கூடாது, உருவாக்க கூடாது தவறான.
அந்த இடம் ரத்த சிந்து நடந்தானங்க, அந்த இடம் ரத்த சிந்து நடந்தானே.
சார் இன்னொன்னு சொல்றாங்க சார், இருங்க சார்.
இருங்கங்க, அந்த ஏன் ஆடு வெட்டுறாங்க? இனி அங்க ரத்த சிந்த ரத்தம் மனித சத்தம் வந்து இனி எந்த ரத்தமும் சிந்தக்கூடாது அப்படின்ற நோக்கத்துக்கு தான் அந்த ஆடுன்ற விஷயத்தை மேல கொண்டு வெட்டுறது.
சார் நீங்க புதுசு சார், நீங்க புதுசு இல்ல சார், புதுசு புதுசா ஒரு கதையை சொல்றீங்க.
ஏன் குர்பானி கொடுக்குறாங்க? எங்க எங்க மரபுல எங்க புதுசா கதை கிடையாதுங்க, எங்க மரபு அதாங்க. ஏன் வந்து குர்பானி ஏன் கொடுக்குறாங்க?
இல்ல சார்.
எங்க ஏன் குர்பானி கொடுவாங்க?
ம்
ஏன் குர்பானி கொடுவாங்க? தன் பிள்ளைய வந்து பலி கொடுக்க சொன்ன இடத்துல வந்து தன் ஆடை வந்து வெட்ட ஆடு பிள்ளைக்கு பதிலா நான் ஆடை தரேன்னு சொல்லி கொடுக்கும் போது கொடுத்ததுதான் குர்பானி.
ம் இல்ல சார், இப்ப
அது போலதான் இந்த இடத்துல வந்து ஒரு ரத்த பலி அங்க மேல நடந்திருக்கு. இனி எந்த ஒரு ரத்த பலியும் நடக்கக்கூடாது, யாரோட உயிர் சேதமாக கூடாது, நான் இந்த உயிருக்காக உயிரை தரேன்னு கொண்டு போய் கொடுக்கதான் அந்த குர்பானின்றது.
இல்ல சார், இன்னொரு
அங்க குர்பானி தான், பலி கிடையாது அது பேரு.
இல்ல சார், இல்ல இன்னொன்னு ஒண்ணு சொல்றாங்க, சிக்கந்தர் தர்கா கோரிப்பாளையத்துல இருக்குன்றாங்க.
ஏங்க நீங்களே சொல்றீங்க, அதான் சொல்றேன், நீங்களே எல்லா தரவும் கொடுக்குறீங்க. யாது நான் ஒவ்வொரு தடவை அனுப்புறாங்க, 8 மன்னர்களை வந்து ஆட்சி செஞ்சா நீங்களே சொல்லிக்கிறீங்க, நீங்க செஞ்சா கெஜெட்ல தான் எல்லாமே இருக்கு.
யாரு சொன்னது சார்?
ஏங்க நீங்க தாங்க எங்க உங்க பிஜேபில இருந்து ஒவ்வொரு தடவை அனுப்புறாங்க, எனக்கு அனுப்பியிருக்காங்க, எல்லா இதுலயும் நீங்க அனுப்பியிருக்காங்க.
நீங்க சொல்றீங்க சார். இல்ல சரி சரி சரி
உங்க பிஜேபியில எல்லாமே ரெக்கார்டு காட்டுறீங்க.
சரிங்க
ஒவ்வொரு இதுல நாங்க எங்க மன்னர் ஆண்டாங்க, இத்தனை மன்னர் ஆண்டாங்க.
சார். ம்
நீங்க எங்க அந்த 8 மன்னர் மதுரை ஆண்டப்ப ஒரு மன்னர் பேர் என்ன? முத பேர் சுல்தான், சுல்தான் என்ன மன்னர்னு அர்த்தம்.
ம் சார் சுல்தானா சார், சுல்தானா ஆளுநர் சார்.
சிக்கந்தர் சுல்தான் அவர் பேரு. அவர் பேர் என்ன? சுல்தான் அலாவுதீன் அவர் பேரு. மா மன்னர், மன்னர் ஆளுநர், ஆளுநர் பதவி அவர் வந்து மன்னர் தான், சரிங்களா?
ம் அதான் சார், இது
மன்னர் ஆண்டவர் தானங்க ஆளுநர். ஆளுநர் என்னங்க?
எங்க எங்க ஆண்டாரு?
அது மன்னர் தாங்க ஆளுநர்.
சரி, எங்க சார்? எங்க ஆண்டாரு? எங்க ஆண்டாரு?
மதுரை ஆண்ட மன்னதெல்லாம் அவ எங்க ஆண்டான்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
மதுரையில எங்கன்னு சொல்ல மாட்டேன்றீங்க.
சரியா? மதுரை முழுவதும் ஆண்டவர் தான்.
நீங்களும் ஒவ்வொரு பேட்டியிலும் வர்றீங்க.
10 ஆண்டுகளை வந்து ஆண்டிருக்க மதுரை முழுவதும் ஆண்டவர் தான். இந்த பகுதி மட்டும் கிடையாது, மதுரை முழுவதும் ஆண்டதுக்கு ரெக்கார்ட் இருக்கு.
சரிங்க சார்.
நீங்க எது
யாரோட இல்ல சார், யாரோட சண்டை போட்டு அவர் மதுரையை ஆண்டாரு சொல்லுங்க. யாரோட சண்டை போட்டு மதுரையை ஆட்சி பண்ணாரு? யாரோட சண்டை போட்டு வெற்றி அடைஞ்சு மதுரையை ஆட்சி பண்ணாரு?
பாண்டிய மன்னன் வந்து முகலாய ஆட்சியில வந்து ஆண்டாரு.
யாரு?
சரிங்களா?
பாண்டிய மன்னரோட இவர் சண்டை போட்டாரா?
பாண்டிய மன்னர் சண்டை போட்டு ஆண்டதுதான். பாண்டிய மன்னர் பயந்து ஓடுனதான்.
அப்படிங்களா? யாரு? இல்ல சார், பாண்டிய சார், சார் பாண்டிய மன்னர்.
இங்க இருந்து பயந்து ஓடினவங்க தான். அங்க போய் தான் விஜயநகர பேரரசை கூட்டு வராங்க அவங்க. அங்க போய் தான் விஜயநகர பேரரசை கூட்டு வராங்க. அந்த விஜயநகர பேரரசு வந்து கடைசியில யாரு கூட்டு வந்தாங்களோ அவங்களே தூக்கி விட்டவங்க தான் விஜயநகர பேரரசு.
ம்
இதே பாண்டிய மன்னனை தூக்கி துரத்தி விட்டவங்க தான். நீங்க பாண்டிய மன்னன் எங்க இருக்காங்க?
ம்
எப்படி நாயக்கர் வந்து இங்க எப்படி வந்து இன்னைக்கு வந்து ஆட்சி புரிஞ்சாங்க, எப்படி பண்ணாங்க?
இல்ல நீங்க வந்து இப்ப சாதுரியமா இல்ல சார், நீங்க சாதுரியமா அந்த ஒற்றுமையா இருக்கிற இந்து சமூகத்துக்குள்ள பிளவு ஏற்படுத்துறீங்க.
இந்த ரெக்கார்டு அதாவது நல்லா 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 வச்சுக்கோங்க. இந்த இருங்க இப்ப இதே நாயக்கர் படம் இருங்க சார்.
இல்ல சார், நீங்க சாதுரியமா
நாங்க நாயக்கர்ன்றவங்கனாலதான் இந்த இவ்வளோ பலிகள் நடக்கிறதுனாலதான் அடுத்த காலகட்டங்கள்ல வந்து எதுவும் நடந்துடக்கூடாதுனால இன்ன வரைக்கும் மாமா மச்சான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்பவே ஒற்றுமைக்கு இந்த மறப்போம் மன்னிப்போம், எல்லாமே மாமா மச்சான் தான், மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற இன்னைக்கு நாயக்கர் மாமா நம்மளை பார்த்தா மாமா வாங்க மாமா மதியானம் கூப்பிடுறோம், நாங்க பார்த்தா வாங்க மாமா மதியானம் கூப்பிடுறோம், சின்ன வயசுல வாங்க மச்சான் அப்பெல்லாம் கூப்பிடுறோம்.
யார் யாரு மாமா மச்சான்? ம் ம்
நாங்க உறவு முறையா ஆயிட்டோம். இப்ப அந்த பழி வாங்கினது இந்த விஷயங்கள்லாம் அதோட முடிஞ்சு போச்சு, விட்டாச்சு. அதை இனி உறவு முறையா வந்துட்டு இருக்கவங்கள திரும்ப நீங்க பழைய கெஜெட்ல உள்ளக்க வாங்க பின்னோக்கி போனாக்கா யாருமே இருக்க முடியாது.
ம் சார் மாமே
இதே நாயக்கர் நீங்க சொன்னீங்கன்னா என்ன, நீங்க எப்படி எங்களை சொல்றீங்களோ நீங்க என்ன வந்தேரிகள் தான், யாரும் தமிழன் கிடையாது.
இல்ல இல்ல.
நாயக்கர்மா வந்தேரி தான் எல்லாமே. வந்து நாயக்கர் மட்டும் கிடையாது, எல்லாமே வந்தேரி தான்.
ம்
ஒவ்வொரு காலகட்டத்தில் எல்லாமே ஆண்டவங்க தான், எல்லாமே வந்தவங்க தான்.
ம் ம் ம்
புதுசா யாருமே இங்க இருந்து குடி கூறக்கூடிய யாரும் ஆடல.
ம்
ஒவ்வொரு குடிகள் வந்தவங்க, ஒவ்வொரு பேரரசா வந்தவங்க, முகலாய ஆட்சியில வந்து இத்தனை பிரிவுகளா பிரிச்சு கொடுத்த முகலாயர்கள் தான், டெல்லி சுல்தான்கள் தான்.
ம்
அப்ப ஒவ்வொரு மன்னர்கள் இந்து சமத்துவம் இந்து சமய மக்களே உட்கார வச்சிருக்காங்க.
ம்
அப்படின்றப்ப நம்ம அதுக்குள்ள போனா பெரிய டாபிக், இந்த டாபிக் மாறிடும். இப்போ உள்ள என்ன சுய உரிமை, என்ன சுய உரிமை கேட்டா நாங்க உட்காந்துருக்கோமே தவிர மித்த வரலாறு பேசுறதுக்கு நாங்க உட்காரல. எங்க வரலாறு போனது போயிடுச்சு, சரியா? இறந்தவங்க உட்கார்ந்தவங்க போன இத்தனை வருஷம் ஆண்டா நடந்துச்சு. எங்களுக்கு இப்ப வழிபாட்டு முறை, இப்ப நாங்க பண்ணக்கூடிய வழிபாட்டு முறையை எங்களை பேணி காத்துக்கிறோம். எங்க பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது, எங்களுக்கு எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. நாங்க சகோதரத்துவத்தில் போறோம். நீங்க இந்த பகுதி மக்கள் அத்தனை கேளுங்க, என்ன சொல்றாங்க, இத்தனை வருஷம் பண்ணிருக்காங்க, எந்த ஒரு தொந்தரவும் இல்லைங்க, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லைன்னு தான் பேசுறாங்க.
ம்
யாருக்காவது தெரியுமா இத்தனை வருஷம் நாங்க குர்பானி கொடுத்துருக்கோம், இத்தனை வருஷம் போயிருக்கோம், ஆவண புகைப்படம் இருக்கு, நான் இன்னைக்கு போடுறேன், நீ ரெண்டு இதுல போடுங்க, எல்லாமே இருக்கு. என்ன அப்ப நீங்க இத்தனை வருஷம் ஏன் அப்ப பிரச்சனை வரல, இப்ப மட்டும் பிரச்சனை வருது?
ம்
அது நீங்க யோசிக்கணும் நீங்க. அப்ப இது புதுசா வரவங்க வந்து இந்த வந்து இந்த வருங்கால அரசியலுக்காக 2026 அரசியலுக்காக எப்படி கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பை உருவாக்குனாங்களோ, சரியா, அதே குண்டு வெடிப்பை மதுரையில வந்து இந்த ஆன்மீக அரசியல், ஆன்மீகத்தை வச்சு ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய கோயம்புத்தூர்ல விடுங்க, இங்க கோயம்புத்தூர் மாதிரி இந்த மதுரையை உருவாக்குன்னு நினைக்கிறாங்க.
சரிங்க சார். கோயம்புத்தூர்ல யாரு சார் குண்டு வச்சது?
ஒரு கேவலமான அரசியல் அறத்தை வச்சு அரசியல் பண்றாங்க. இதே சொல்றேன், இதோட கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதே இந்த ஆன்மீகத்தை வச்சு இந்த எச் ராஜா முத்தெல்லாம் இருக்காங்களே, யார் யாரெல்லாம் வந்து இந்த ஆன்மீகத்தை வச்சு பண்றாங்களோ அதே ஆன்மீகமே அவங்கள புறக்கணிக்கும். சரியா? இதை நான் இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.